ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தெரியுமா செய்ய போகிறேன்? பீன்ஸும் கேரட்டும் போட்டு ஜீரக சம்பா பிரியாணி. ஆனால் இதை வந்து நான் சிம்பிளாக செய்ய போகிறேன். இது ஃபுல்லாக கரண்ட் இல்லையா, ஒன்றுமே சமைக்கலை. பழைய வத்த குழம்பு இருந்துச்சு, அதை வச்சே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தான் சமைக்க போகிறேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். சத்தமாக பேச வர மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் வீட்டில் இன்னொருத்தர் இருக்காங்கங்கிற இதுவே நம்மளுக்கு சத்தமாக பேச வர மாட்டேங்குது. தனியாக இருந்தோன்னா ஜாலியாக பேசுவேன். வீட்டில் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு அந்த நினப்பே வந்து சவுண்டை வந்து கம்மி பண்ணிடுது பேசுகிறத. அம்மா தான் இருக்குது, அது டிவி பார்த்துட்ருக்கு. பசங்க லீவா எல்லாம் வெளியில் காரிடரில் விளையாண்டுட்டு இருக்காங்க. இஞ்சியெல்லாம் திருவாரூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. சில பொருட்கள் வந்து திருவாரூரில் விலை கம்மியாக இருக்குது, சில பொருள் வந்து விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது அங்கேயும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும், ஏன்னா ரெண்டு பேருக்கு தானே. அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும். வெங்காயம்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. இன்னும் இங்கே வந்து வெங்காயம்லாம் வாங்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பிரியாணி கற்றுக்கிட்டப்ப எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி இப்போ செய்ய போகிறேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு பிரியாணி செய்ய தெரியாது கல்யாணம் ஆனப்போ. இது வந்து ஒரு ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தது. பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இதுதான் இதில் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். என்னுடைய ஃபஸ்ட்டு பிரியாணி ஆரம்ப காலத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் செஞ்ச பிரியாணி மாதிரி செய்ய போகிறேன். கேவலமாக இருக்கும் அது. நம்ம என்னென்ன ஃபஸ்ட்டு அரைச்சோமோ அதே மாதிரியே அரைப்போம். கல்பாசியெல்லாம் வந்து ஏலக்காயெல்லாம் தாளிக்கிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன வச்சுருக்கோம் பாருங்கள். பட்டை, கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி. இதுதான் இப்போ நான் வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன். இந்த வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போடணும். எனக்கு சின்ன வெங்காயம் அலுப்பாக இருக்கு உரிக்க, அதனால் பெரிய வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு, ஓகேவா? அவ்வளோதான், அரைக்க வேண்டியது அவ்வளோதான். எல்லாத்தையும் அரைச்சி இன்றைக்கி வந்து பச்சை கலரில் பிரியாணி செஞ்சுருவோம். ஒரு டம்ளர் ரைஸ் ஊற வச்சுக்கலாம்.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே வர்றது, அப்புறம் ஒன்றும் புரியறதில்ல. அரிசியை கழுவியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வைப்போம். அப்புறம் தேவையானதை ஊற்றிக்கலாம். லெமன் வேற இல்லை, சரி பார்க்கலாம். லெமன் இருந்தால் நல்லா இருக்கும்ல. இந்த பிளேட்டில் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். பெரிய பிளேட்டாக இருக்குல்ல. என்னுடைய மறக்க முடியாத ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கற்றுக் கொடுத்த பிரியாணி அது. பிரியாணினாலே அவங்க நினப்பு தான் வரும் எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு பிரியாணியே செய்ய தெரியாது, அப்போ அவங்க சொல்லி கொடுத்தது. அதனால் இந்த பிரியாணியை மறக்கவே மாட்டேன் நான் எப்போவுமே. வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க எதாக இருந்தாலும். அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் இனிமேல் கிடைக்காது. லட்டு செய்ய சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் பிரியாணி செய்ய சொல்லி கொடுத்தாங்க. நெய் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், கொஞ்சமாக. இது என்ன கல்பாசி, கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஸ்டார், ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை இல்லை, சரி பரவாயில்ல, இல்லாததெல்லாம் தேட முடியாது, இருக்கிறத வச்சு சமைப்போம். நல்லா பொரியட்டும். அதனால் எனக்கு சோம்புத்தூள் எல்லாத்துலேயும் போடணும். யாரோ கூட கேட்டாங்க எல்லாத்துலேயும் சோம்புத்தூள் சேர்க்குறீங்கன்னு. சென்சி தான் கேட்டுச்சு. கொஞ்சம் சோம்புத்தூள் அவ்வளோதான், துளியோண்டு சேர்த்துருக்கேன். அது ஒரு வாசம் வரும் பாருங்க, அது ஃப்ளேவர், அது சூப்பராக இருக்கும். ஆனியன் போட்டுடலாம். இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாமா? அரைச்சிட்டு வந்தாச்சு. பீன்ஸை கேரட்டையும் ஆட் பண்ணிடலாம். இதை அரைச்சதை சேர்த்தரலாம்.
சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். எயிட்டி எயிட்லாம் வந்து கரம் மசாலா கிடையாது. கிடையாதா தெரியாதா தெரியாது, எங்களுக்கு தெரியாது. இப்போ நான் கொஞ்சம் கரம் மசாலா அதில் சேர்க்குறேன். தயிர் ஒரு ஸ்பூன். ஒரு டம்ளர் அரிசி இல்லையா, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதில் வேற தண்ணி இருக்குது. சரி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இந்த அரிசியை ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். கொதிச்சிருச்சு. இருபத்தி ரெண்டு வயசில் நான் கற்றுக்கிட்ட பிரியாணி. ஆனால் அதுக்கப்புறம் நான் பிரியாணி ஒழுங்காகவே கற்றுக்கல. அது ஏன்னே தெரியலை, பிரியாணியில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுதான் என் பிரியாணி. சொல்லி கொடுத்தது திவ்யா மலை. செம்மையாக இருக்கு. ஒரு விசில் ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சா போதும், பிரியாணி ரெடி ஆகிடும்.
பொல பொலன்னு சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.